தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சுற்றுநிரூபத்துக்கு அமைவாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அமைவாக கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற மூன்று உள்ளூர் அதிகார சபைகளிலே பூநகரி அதிகார சபை உள்ளூர் அதிகார சபை தவிர்ந்த கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி உள்ளூர் அதிகார சபைக்கான பெயர் குறித்த நியமனங்களை கையேற்பதற்கான திகதிகள் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வைப்பு பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான திகதியாக மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரையிலான காலப்பகுதி அறியத்தரப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே அலுவலக நாட்கள், விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறு ஓயா தினங்கள் தவிர்ந்த அலுவலக நாட்களிலே எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை தங்களுடைய வைப்பு பணத்தை செலுத்த முடியும். அதற்கு அப்பால் பெயர் குறித்த நியமனங்களை கையேற்பதற்காக மார்ச் பதினேழாம் தேதி முதல் மார்ச் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை பெயர் குறித்த நியமன பத்திரங்களை கையேற்பதற்கான திகதியும் அறியத்தரப்பட்டிருக்கிறது.